ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, ஒரு கிரகம் நீசமும் ஆகி பாவத்துவமானால் அதனுடைய ஒளி அளவுகள், அது ஜாதகருக்கு தரக்கூடிய நல்லதோ கெட்டதோ சத்துக்கள் எப்படி இருக்கும். நல்லதோ கெட்டதோ அப்படிங்கிறே, நல்லதில்லை கெட்டது, கெட்ட அமைப்பு, பாவத்துவம்னா கெட்டதானே, அமைப்பு எப்படி இருக்கும். எனது பெருமைமிக்க ஆசான் குருஜி ஐயா அவர்களுடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு அமைப்பும் சுபத்துவத்தின் அளவீடுகளும் பாவத்துவத்தின் அளவீடுகளும் தான் ஜாதகத்துல பலன்களை நிர்ணயிக்கின்றன. இதை வச்சுதான் நான் பலன் சொல்றேன். என்ற பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் கிரக விளக்கத்தோடு நான் சொல்வதால் அவங்களுக்கு புரிகிறது. ஒரு நேரம் பார்த்துட்டாங்க, ஒரு ஆறு மணி நேரம் திரும்பி பார்க்குறாங்க, நான் சொல்லும் பொழுது அப்படியே அவங்களுக்கு டக்கு டக்குன்னு புரியுது. அப்போ ஒரு ஜோதிடன் வந்து தொழில்முறையாக இருந்தால் கூட வருமானத்துக்கு மட்டும் இருக்கக்கூடாது. இந்த ஜோதிடம் உண்மை. ஜோதிடத்தை வந்து இங்க மறுக்கக்கூடிய பூமியில குறைஞ்ச பேர் தான், ஒன்றும் வருத்தம் இல்லை, குறைஞ்ச பேர் தான், மைனஸ் கம்மி தான் இருக்கு. ஆன்மீகத்தையும் மறுக்கக்கூடியவர்களும் கம்மி தான். நம்ம அதை பத்தி வருத்தப்பட தேவையில்லை. முழுமையாக ஆகணும், நூறு பெர்சன்ட் ஆன்மீக பூமியாக இந்த இந்த தமிழ்நாடும் இந்தியாவும் ஆகணும். பாரத திருநாடு ஆன்மீக பூமியாக மாறணும் அப்படிங்கிறதுல எனக்கு நூறு சதவீதம் கருத்து உண்டு. இப்ப ஒளி அளவுகளை தான் நான் சொல்றேன். நேற்று ஒரு கிரகம் நீசமானால் என்ன பலன், நீசபங்கமானால் என்ன பலன். நீசமாகும் பொழுது பின்னடைவையும், நீச பங்கம் போது நிறைவு, அதனுடைய பின்னடைவுடைய பின்னடைவு மறைஞ்சு ஒரு நல்ல அமைப்பும் ஏற்படும். எந்த அளவு அப்படிங்கிறது லக்னத்தை பொறுத்தது, லக்னாதிபதியை பொறுத்தது, கிரகத்துடைய பார்வைகள், பார்வை பார்வை டிகிரி டிகிரி வைஸா சரியா பார்க்குதா, டிகிரி தான் முக்கியம், சாரம்லாம் இல்லை. இந்த அமைப்புல நம்ம தான் பார்க்கணும் ஜோதிடம். ஜோதிடம் அதுலதான் இருக்கு, கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் இருக்குது. நேத்து தனிச்சு நீசமானால் அப்படின்னு சொன்னேன். இப்ப மறுபடியும் ஒரு சொல்றேன். கிரகங்கள் சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் ஞானிகள் பிரிச்சிருக்காங்க. ஒளியுள்ள கிரகங்கள் சுபக்கிரகங்கள், ஒளியுள்ள கிரகங்கள் லக்கணத்துக்கு தகுந்த அவயோகமா வரும், அது வேற. இயற்கையில் ஒளிக்கிரகங்கள் ஒளி நிரம்பியவை. குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இவங்கெல்லாம் முழு பாவக்கிரகம் சனி இயல்புல. ஒவ்வொரு வார்த்தையும் நான் வந்து யோசிச்சு தான் பேசுறேன். என்னுடைய குருநாதருடைய தயவும் இறைவனுடைய அருளாசியும் இருக்கும் பொழுது அது வந்துருச்சு. சனி முழு பாவக்கிரகம் இயல்பு நிலையில.
செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும். இப்படி பொதுவான அமைப்பு இது வந்து அதாவது இயற்கை சுபர்கள், இயற்கை பாவர்கள். தனிப்பட்ட முறையில ரிஷபத்துக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா சனி யோகாதிபதியா வருவார். அந்த ஜாதகத்துல எந்த அளவுக்கு யோகத்தை செய்வாருங்கிறது வேற விஷயம். சுக்கிரன் லக்னாதிபதி, புதன், இவங்க பூரா அந்த ரிஷப லக்கணத்திற்கு யோகர்கள், ரிஷப லக்கணத்துக்கு யோகர்கள், ரிஷப லக்கணத்துக்கு அவயோகர்கள். மீதம் பூரா சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க. ராகு கேது இருக்கு பத்தியெல்லாம் அது வந்து நல்லவரோட சேர்ந்து நல்ல பலனை பெரும் பெரும் பங்கும், கேதுவோட சேரும் பொழுது கே இப்ப இது பாவக்கிரகங்களோட சேரும் பொழுது, அதாவது ராகு கேதுக்கள் சுபக்கிரகங்களோடு சேரும் பொழுது பழுதின்றி இருக்கும் பொழுது அந்த சுப பலனை பன்மடங்கும், இருள் கிரகங்களோடு சேரும் பொழுது ஆறு எட்டு பன்னெண்டும் ஆகி இருள் கிரகங்களோடு சேரும் பொழுது அது அந்த இருள் கிரகங்கள் தரக்கூடிய பாவ பலனை பல மடங்கும் பெருக்கி கொடுக்கும் ராகு கேதுகள். இதுதான். இப்ப கிரகங்கள் என்ன அளவுக்கு சத்து இருக்கு ஜாதகத்துல பார்த்தோம்னா, ஆட்சி சாரி உச்சம் அதிக பலம், ஆட்சி பலம், நட்பு ஓரளவு, சமம் ஓரளவு, பகை குறையும், நீசம் பத்து சதவீதம், பாவத்துவம் இன்றி இருக்கணும், இருந்துச்சுன்னா தரும். எந்த ஒரு ஆதிபத்திய எந்த ஒரு ஆதிபத்தியத்தை அப்படித்தான் சொல்லணும், காரகத்தை அப்படித்தான் சொல்லணும். ஆதிபத்தியத்தின் ஆதிபத்திய கிரகம் சூரியன் தானே, பாவத்துவம் இருந்தால் ஆதிபத்தியத்திலையும் பாதி தானே வரும், ரெண்டுமே அப்படிதான் நம்ம சொல்லணும். இப்ப இந்த வீடியோல நீசமும் ஆகி பாவத்துவமானால் என்ன பலன் அப்படிங்கிறத விளக்க பாருங்க. சுக்கிரனே எடுத்துக்கிடுவோம், லெஜண்டான கிரகம் தானே, சுக்கிரனே எடுத்துக்கிடுவோம். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட சுபத்துவ பாவத்துவ வீடியோக்கள் இருக்குது. கல்வி, கல்வியின் தரம், உயர்கல்வி, உயர்கல்வியின் தரம், திருமணம் அதன் தரம், இரண்டாம் திருமணம் அதன் தரம், தோஷத்தின் அளவுகள், சுபத்துவ பாவத்துவம், வேலையா தொழிலா, தொழில் பண்ணி தனது சந்ததிகளுக்கு விட்டு செல்வாரா, அவரே ஜீவனம் அவருடைய வாழ்க்கை அமைப்பை நிறைவேற்ற அளவுக்கு அவருக்கு லாபஸ்தானம் இருக்கா, தொழில் அமைப்புல, வேலையில கண்டினியூட்டியா பார்ப்பாரா, ஊர் அவயோக தசை வந்து தடுமாறுவாரா, அரசு வேலை என்ன, அரசு சம்பந்த வேலை என்ன, பிள்ளைகளுடைய தரம், பிள்ளைகளுடைய குணங்கள். ஒரு ஜாதகத்துல தாயின் குணம், தந்தையின் குணம், மூத்த சகோதரத்துடைய குணம் வேற, இளைய சகோதரத்துடைய குணம் வேற. முதல்ல அவங்க இருக்காங்களான்னு பார்க்கலாம். சகோதரத்துல மூத்தவங்க இருக்காங்களா, சின்னவங்க இருக்காங்களா, இப்படி அமைப்புகள். தாய்மாமனுடைய அனுகூலம் இருக்கா, தாய்மாமன் அனுகூலம் இல்லாம இருக்கா அந்த ஜாதகத்துல, தாய்மாமனுடைய தரம் எப்படி இருக்கு. நான்கு தாய்மாமன் இருந்தா ஆறாம் இடத்துக்கு ஒரு பலன், புதனுக்கு ஒரு பலன் பிரிச்சு சொல்லிடுவேன். அப்படிப்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள்லாம் போட போறேன்.
ஷேர் செய்தனால் நீங்க மட்டுமில்ல, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் பார்த்து பயனடையும். முதல்ல ஜோதிடத்தை உணருங்கள். பிறகு உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் கிரக சுபத்துவ பாவத்துவப்படி நான் மட்டும் இல்லை, யாரை சொன்னாலும் கரெக்டா இருக்கும். நான் சொல்றது அப்படித்தான், கிரக விளக்கத்தோடு சொல்றேன். இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படி சொல்றதை விட இந்த வருஷம் இந்த கிரக இந்த தசா இந்த புத்தியில இந்த வலுவான ஜாதகப்படி கோச்சாரத்தை இணைச்சு அந்தரத்தையும் பார்த்து உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சிறப்பு ஒரு கொசுறு செய்தியா சொல்றேன். குரு வந்து அதிசாரமாக வந்துட்டு கார்த்திகை இருபதாம் தேதி மேல போற ஒரு ஐம்பது நாள் இருந்தா இருக்காரு. அப்ப எங்க கிராமப்புறத்துல உள்ளவர்கிட்ட சொல்லுவேன், வீடு பார்க்க வந்திருக்காரு, திரும்ப நிரந்தரமா அப்புறம் வருவாரு. எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாதம் வர்றாரு. இப்ப வீடு பார்க்க வந்திருக்காரு, திரும்புறாரு. நிரந்தரமா ஒரு வருஷம் இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாசமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசம் வர, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாசம் வர தேதிகள்லாம் முன்ன பின்ன ஒரு வருஷம் இருக்காரு. இந்த காலத்துல நொண்டி அடிக்கிற ஜாதகங்கள், வலுக்குறைந்த ஜாதகங்கள்ல நிறைவேற்ற திணறிக்கிட்டு இருக்கிற தசாபுத்தி அமைப்புகளுக்கு இந்த உச்ச குரு பூஸ்ட் செய்வார். இவ்வளவுதான். கோச்சாரம் அவசியம் பார்க்கணும். இப்ப டாபிக் உள்ள போவோம். எந்த ஒரு பலனும் விட்டுட்டேன், எந்த ஒரு பலன் கேட்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை சொல்லிக்கிறேன், சொல்லி வர்றேன். ஒரு தரம் பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. இது என்னோட பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே கிரக விளக்கத்தோடு சொல்வது தனிச்சிறப்பு அப்படின்னு அவங்க என்கிட்ட போன செய்தி சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளியிடுறது இல்லை. நம்ம நல்ல ஆசனை பெற்று இறையருள்னால ஜாதக ஜாதக ஆய்வுலையும் ஆய்வு செஞ்சா தான் தெரியும், ஆய்வுலையும் நல்ல ஒரு அமைப்பாக போய்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சின்ன செய்தி சொல்றேன். நம்ம ஐயா குரூப்ல சில நாட்களாக அந்த பாடல்களை போட்டு பலன் சொல்றாங்க. குருஜி ஐயா அதை கவனிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லாத நேரம் இருக்கலாம். அவர் மிக பிஸியாக தான் இருக்காரு ஐயா. அட்மின்கள் பார்க்குறாங்க. இதை நம்ம கருத்து சொல்லக்கூடாது. வருது. இப்ப மூல நூல்கள் அப்படின்னா நான் என்ன சொல்றேன், மூல நூல்கள் எல்லாமே மூல நூல்கள் இல்லைங்கிறேன். அதுக்கு உதாரணமே இதை சொல்லலாம். புலிப்பாணி ஜோதிடம், கீரனூர் நடராஜன் ஐயா அவர் எழுதின புஸ்தகம்னு சொல்லி போடுறாங்க. நிச்சயமாக யாரையும் தவறாக பேசக்கூடாது, நான் அப்படி பேச மாட்டேன். இவர்கள் இல்லைன்னா இந்த ஜோதிடத்தை அடுத்தடுத்து நுணுக்கமா எழுதுறாங்களோ நுணுக்கமா இல்லையோ, இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம ஜோதிடத்துல பயணிக்க முடியாது. கேப்பு விட்டு போயிருந்தா நம்ம போயிருக்க மாட்டோம்ல, அது ஒண்ணு.
நுணுக்கம் இல்லாமல் எழுதுறவங்களும் நமக்கு குருநாதர் தான். ஏன்னா அவங்ககிட்ட உள்ள அந்த நுணுக்க தவறு தவறு இருக்குல்ல, விதிகளை மட்டும் சொல்லி விதி விலக்கு விடுறாங்கல்ல, அப்ப இப்படிதான் சொல்லக்கூடாதுங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்கிறோம். அவரும் போற்றத்துக்கு குருநாதர் தான். இருந்தாலும் குரூப்ல போடுறாங்க, ஒரு சதவீதம் கூட தவறாத, எந்தவித தவறும் இல்லாம முன்னே ஜோதிடம் எது இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அற்புதமான தளம் ஆதித்ய குருஜி அஸ்ட்ராலஜி தளம். அதுல இப்படிலாம் வருது. சரி, இது வந்து நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, அது வந்து அட்மினுடைய செயல்பாடுகள், நம்ம எல்லை மீறி போகக்கூடாது. இருந்தாலும் அப்படிப்பட்ட இதுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது கடமை, எனக்கு முக்கிய கடமை. யாரையும் வசைப்படாமல் நமக்கு தெரிஞ்சதை அதில் கமெண்ட் பண்ணணும். இன்னைக்கு பண்ணியிருந்தேன். தாய் தந்தையுடைய அந்திம காலத்தை குறித்து போட்டிருந்தாங்க, அதை போய் பாருங்க, நான் போட்டிருக்கேன். இப்ப இதை விளக்குவோம். தலைப்பு நீசமும் பாவத்துவமும். நீசம்னா பத்து சதவீதம், பாவத்துவம் இல்லாம இருந்தா நீசமானா பத்து சதவீதம், நீசபங்கமானால் முதல்ல நீச அது பத்து சதவீத அள அமைப்பை காரக காரகத்துவம் ஆதிபத்தியத்தின் ஆதிபத்தியத்தை கொடுத்துட்டு அப்புறம் நிறைந்த அமைப்புல பௌர்ணமி சந்திரன் இந்த குரு ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது மீண்டும் பலம் பெறுவார். அந்த அமைப்புல வந்து அப்புறம் நல்லா விடிவார். இருந்தாலும் கண்டிப்பா நீசபங்கத்துல கண்டிப்பா அவருக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் இயற்கையிலேயே பழுத்த பழத்துக்கும் செயற்கை முறையில் பழுத்த பழத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இயற்கையிலேயே சுக்கிரன் வலுவா இருக்கிறதுக்கும் உச்சமா இருக்கிறதுக்கும் பாவ நீசமாயி பௌர்ணமி சந்திரன் குரு எல்லாரும் பார்த்து அந்த உச்சத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒளி கொடுத்தாலும் இயற்கையான உச்சம் போல் ஆகாது. இதெல்லாம் உணர்ந்து பாருங்க, கரெக்டா இருக்கும். இப்ப நீசமும் பாவத்துவத்தை சொல்றேங்க. கடக லக்கணமா போட்டிருக்கேங்க. ஒரு இதை முக்கியமான அமைப்பை மட்டும் நம்ம போடுறேன். கடக லக்கணம், லக்னாதிபதி பலவீனம் அதெல்லாம் இதில் போட்டு குழப்பக்கூடாது. லக்னாதிபதி நல்லா இருந்தாலும் சரி பலவீனமா இருந்தாலும் அதுக்கு தகுந்த பலன். நல்லா இல்லைன்னா தாங்கிறதுக்கு சிரமப்படுவார், நல்லா இருந்துச்சுன்னா தாங்குவார், இவ்வளவுதான். இப்ப இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து சுக்கிர நீசத்தை தான் போடுறேன். போன வீடியோல சுக்கிர நீசப்பட்டு ஒளி வாங்கின அமைப்பு போட்டிருந்தேன். இப்ப சுக்கிரன் நீசமாகி சனியோட நெறி சனியோட இருக்காரு, ராகுவோட இருக்காரு. நெருக்கமா வச்சுக்கிட்டீங்கன்னா கடு கெடுபலன் ஜாஸ்தி, விலகி இருந்துச்சுன்னா கெடுபலன் கம்மி. தொடர்பே இல்லைன்னாலும் ரீச் ஆகாது, கெடுபலன் சிறிது கம்மியா தான் இருக்கும். கெடுபலன் வந்து இருக்கும் கண்டிப்பா. இப்ப சுக்கிரன் சனி ராகுவோட சந்திரன் நீசமாகி பாவத்துவமாகுதுங்க. செவ்வாயும் பாக்குறாரு. ஒரு கிரகத்தோட சனி செவ்வாய் ராகு தொடர்பு கொண்டால் அதனுடைய ஆதிபத்தியம், ஆதிபத்தியம் என்ன? மூணாம் இடம் சகோதரம், இவருடைய முயற்சி எல்லாமே. மூணாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்து சொல்லணும், அதை நான் போடல. அதுலயும் எங்க இருக்காருன்னு பாத்துக்கிறணும். மூணாம் இடத்தை மூணாம் இடம் அடிபடுது, இது ஆதிபத்தியம். இவருடைய முயற்சி, இசையார்வம், அணிகள் எல்லாமே வரிசையா வரும். போகம்.
சுக்கிரன் சேர்ந்து அடி வாங்குறாரு மூணாம் இடம். இப்படியும் சொல்லிட முடியாது, விதி விலக்கெல்லாம் இருக்குது. இதை மட்டும் நான் சொல்லலை. அந்த மூல நூல்கள் மாதிரி எந்த மூல நூல்கள் பராசர மகரிஷி வராகமிகிரர் தவிர்த்த இன்னும் மேன்மையான இது மூல மூல கருத்தாளர்கள் இருப்பாங்களாம். ரெண்டு பேரை தான் நான் சொல்றேன். அதுக்கு பின்னாடி வந்த நூல்கள் நானும் எழுதுறேன்னு சொல்ற நூல்கள் மாதிரிலாம் நான் சொல்லலை. விதி விலக்கு எந்த விடயத்திலையும் நான் வந்து இது முற்றுப்பட சொல்ல முடியுமா? அதனால சாப்பிட்டு அடைக்க முடியாது இந்த விஷயங்களை. சரி, மூணாம் இடம் ஆதிபத்தியம் சொல்லிட்டேன். காரகம் சுக்கிரன் என்ன? மனைவி, சொகுசு, உல்லாசம், காமம், இது பூரா வருமா? அது பூரா அடிபடும்ல. நீசமாய் பாவத்துவமானா ரொம்ப குறைஞ்சிருச்சு. பௌர்ணமி சந்திரன் அடிக்குது, பிரயோஜனம் இல்லை. இதைத்தான் சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகள் அப்படின்னு சொல்றது. இந்த பௌர்ணமியை இங்க சனி இருந்து சனி இங்க போயிட்டாருன்னா இங்க போற வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இந்த குரு நீசமாயிட்டாரு, சரியா, அப்ப பலம் கம்மியாகும்ல, சந்திரனுடைய ஒளி குறையும்ல. இப்ப அந்த சந்திரன் பௌர்ணமி பார்த்தாலும் இங்கே சத்து இல்லை இல்ல, அப்ப நேத்து சொன்ன அளவுக்கு இருக்காது. ஆதிபத்தியம் புதனுடைய அமைப்பை வச்சு சகோதரத்தை சொல்லணும். செவ்வாய் சனியோட சனி செவ்வாய் சனி, அதாவது சனியை செவ்வாய் பார்த்துட்டாரு, செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிட்டா மூணாம் இடம் ரொம்ப அடியாகும். இப்படி நுணுக்கமோ நுணுக்கம் ஜோதிடம். ராகு சேர்ந்துட்டா பெருசாக்கும். அப்ப இங்க வந்து நீசமும் ஆகி பாவத்துவம் ஆயிட்டார். அதன் தசையில் மட்டும், தசையில தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணுங்க. கரெக்டா இருக்கும். இப்ப இந்த ஜாதகருக்கு மூணாம் இடம் அடியாயிருக்கு. கூட பிறந்தவர் நாலு பேர் இளைய சகோதரர் இருக்காங்க. அதுல எல்லாருக்கும் பாதிக்காது. ஏன்னா மூணாம் அதிபதி நல்லபடியா வந்துட்டாரு வச்சுக்கோங்க. மூணாம் அதிபதி ராசிக்கு மூணாம் அதிபதி நீசம் ஆயிட்டாரு. இங்க ராசிக்கு மூணாம் நீசம் ஆயிட்டாரு. ஒருவேளை புதனுடைய நிலையை வைத்து அந்த மூணு இளைய சகோதரர் இருந்தால் ஒருத்தருக்கு ஒரு மற்றவர்கள் அடிபடுற மாதிரி இல்லாத அளவுக்கு அவருக்கு ஒரு மேன்மை கிடைக்கும். இப்படித்தான் நான் சொல்றது. இதெல்லாம் ஒரு நுணுக்கமான அமைப்புகள். இதையெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்க. நீசமும் ஆகி பாவத்துவமானால் பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்து இன்னொரு அமைப்பு போட்டிருக்காங்க. இது வந்து ரிஷப லக்னம். லக்னாதிபதி லக்னாதிபதியானாலுமே பாவத்துவம் தான். என்ன கெடுபலனை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறார் அவர் லக்னாதிபதிங்கிறதுனால. யோகாதிபதியும் யோகாதிபதி பலம் இழந்தா கூட அவருக்கு அவருடைய சத்துக்கு தக்கன நமக்கு அந்த உயர்வை கொடுப்பாரு. பாவத்துவமானா திணறுவாரு அப்படின்னு எடுத்துக்கணும். ரிஷப லக்னம் தாங்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் ராகு. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் நீசப்படக்கூடாது. லக்னாதிபதி நீசப்பட்டாரு, செவ்வாய் ராகு சேர்ந்துட்டாரு. லக்கணத்தை குரு பார்க்குதா அப்படிங்கிறது வேற விஷயம். சனியும் பார்க்கிறாரு. இங்கேயும் செவ்வாய் ராகு சனி சுக்கிரனுக்கு நீசப்பட்ட சுக்கிரனுக்கு விழுகுது. இதுல ஆதிபத்தியம் என்ன? அஞ்சு குழந்தை, இவருடைய அறிவு பூர்வ புண்ணியம் எடுத்துக்கிறணும், அது அடி வாங்குது.
இப்ப அஞ்சாம் அதிபதி புதனுடைய நிலையை வச்சு இந்த இதை நம்ம எடுக்கணும். புதன் இங்கே நல்லபடியா இருந்தாருன்னா இந்த நிலை இந்த பௌர்ணமி சந்திரனோட சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கேதான் இருப்பாரு, இங்கேதான் புதன் இருப்பாரு, வாய்ப்பே இல்லை. இங்கேதானே புதன் இருப்பாரு, பக்கத்துல என்ன சூரியன் சுக்கிரன் புதன் முக்கூட்டு கிரகம் இல்லையா? இப்ப இந்த அஞ்சாம் இடம் ஆதிபத்தியமும் குருவை வச்சு சொல்லணுங்க குழந்தையோட தரத்தை. அஞ்சாம் இடம் ஆதிபத்தியம் உடனே சொல்லிடக்கூடாது. ராசிக்கு அஞ்சு, ராசிக்கு அஞ்சு சனி இருக்கு. ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பௌர்ணமியா இருக்காரு. எய்தாப்புல சனி பார்த்து செவ்வாய் பார்க்கிறாரு, கலப்பு பலன் தான். அப்ப குரு நிலைமையை வைத்துத்தான் இதை நம்ம சொல்லணும். குருவை வச்சு போட்டு போனோம்னா உங்களுக்கு பார்க்கிற பொதுமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் சின்ன சின்ன அமைப்பா சொன்னா தான் புரியும். அதனால இதை சொல்ற, இது ஒரு பாவத்துவம் தாங்க. நீசமாகி பாவத்துவம் பலன்கள் இல்லை, ரொம்ப கம்மிங்க. இந்த சந்திர ஒளி பார்த்துச்சுன்னா பிரயோஜனம் இல்லை. அப்ப ரொம்ப ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும், அந்த ஒளி கிடைக்குதுல்ல, ஏதோ கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்புல பெருசா சொல்ல முடியாதுங்க. முத் அதாவது முத்தாய்ப்பா சொல்றேன், நேத்து போட்ட அமைப்பு இருக்கு பத்தியெல்லாம், நீசமாகி பாவத்துவம் லட்டு மாதிரி தனித்து பாவத்துவம் இல்லாத நீசம் முதல்ல வந்து சரியாக பலனும் பிறகு நல்ல பலன் கிடைக்கும். அதுல இது திணறக்கூடிய அமைப்பு, பாவத்துவம் ஆகக்கூடாது. இதனாலதானே சொல்றோம் சுபத்துவ பாவத்துவம் அதனுடைய அளவீடுகள் இப்படித்தானே சொல்றோம். நெருங்குறதை வச்சு சொல்லணும்ல. இதுல சாரம்லாம் கிடையாது, அந்த பாகை தான் முக்கியம். சாரத்துல பலன் இல்லை, பாகையில முக்கியம். பாகை பார்க்கவே வேண்டும் கண்டிப்பா. அடுத்தடுத்து இன்னும் நுணுக்கமான வீடியோக்கள் மனசுல இருக்கு. திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணுங்கிறத என்னுடைய குருநாதருடைய அருளால யாருமே எழுதாத சிந்தனைகள்லாம் தொகுத்து வச்சிருக்கேன், அதுவும் தரப்போறேன். நிறைய கட்டுரைகள், நிறைய வீடியோக்கள், நிறைய பார்த்த விஷயங்கள். ஒரு தந்தையின் ஜாதகத்துல மகன் அமைப்பு, மகன் ஜாதகத்துல தந்தையின் அமைப்பு, தந்தையின் தொழில். இப்ப குரு சம்பந்தப்படுறாரு ஒன்பதாம் இடத்தோடையும் சூரியனோடையும் சிம்ம வீட்டோட சுபத்துவமா இருக்கு. கண்டிப்பா அவரு குருவின் தொழிலில் இருப்பார். அதுல எது பேங்கலையா, ஆசிரியரா, ஆன்மீகவாதி, ஆன்மீக கடை போட்டிருக்காராங்கிறத அவர் ஜாதகத்தை நிரூபிக்கணும். எடுத்தோட சொல்லிட முடியாது. இதுல பார்க்கலாம், அதுல நிரூபிக்கலாம். பையன் ஜாதகத்தை தான் தாயின் நிலை அறியலாம், தாயின் ஜாதகத்துல பிள்ளையின் நிலை அறியலாம். குடும்ப ஜாதகங்கள் பார்த்தால் அற்புதமாக பலன் எடுக்கலாம் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். அடுத்தடுத்து பல நுணுக்கமான வீடியோக்கள் தரேன், பாருங்க. எப்போதும் இணைந்திருங்கள் Astro sai selvam என்ற யூடியூப்பில். குருவே நமக.